காத்தாலேயே குரூப்பிசமாக பேச ஆரம்பிச்சாங்க. அறுபத்தி ஆறாவது நாள், அதாவது டிசம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ பயங்கரமான ஒரு சம்பவத்தை வந்து பேசிட்டு இருந்தாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து பேச போகிறோம். ரெண்டு குரூப்பாக பேசினாங்க. அதில் முதல் குரூப்பை பேசின விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்னா, கமருதீனும் அரோரா ரெண்டு பேரும் காலையில் உட்காந்து இந்த உள்ளுக்குள்ளே இருக்க டீட்டெயில்ஸ் பற்றிலாம் பேசிட்டு இருக்கும்போது பார்வதி பற்றி சில டேட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருந்தாங்க. அதாவது இன்றைக்கி என்ன டி பண்ணலாம், இன்றைக்கி என்ன வந்து கேம் நடந்துட்டு இருக்க போகுதுன்னு தெரியல, என்ன மாதிரியான கேஸ் நடக்க போகுதுன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்த நேரத்தில் அப்போ ஆதிரை ஆதிரை இங்கே பாருங்க, அரோராட்ட வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன்ட்டு வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது அரோரா வந்து சொல்கிறா, இல்லை உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு பெரிய ஒரு கம்யூனிகேஷன் இருக்குது, அது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து சொல்லும்போது கூட இவன் கமருதீன் வந்து உடனே வந்து ஆமாம் பயங்கரமாக இருக்குது, எனக்கு அவன் மேலே லவ் இருக்குது அப்படிங்கிறதுலாம் க கமருதீன் வந்து எப்போ இப்போ கூட வந்து சொல்லலை. அது எப்படி வந்து பூசி முழுகிறான்னா, இவன் வந்து என்ன நீ எப்படி பார்த்தாலும் நான் உங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன், அவர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன், நீ என்ன வெறும் பார்வதி பக்கமே தள்ளிவிட பார்க்குறியே அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் பேசிகிட்டு இருக்கான். ஆனால் அரோரா சொல்லும்போது கூட இப்போதைக்கு பார்வதிக்கு உன் மேலே நல்ல ஃபீலிங்ஸ் இருக்குது, அந்த ஃபீலிங்ஸ் வெளியே போய் எப்படி வேணால் மாடி மாடிஃபை ஆகலாம், அதை வச்சு நீங்கள் வந்து கேம் ப்ளே பண்ணிக்கலாம், அதை வச்சு என்ன நடக்குதோ அதை பற்றி பார்த்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. கமருதீன் அதை வந்து முழுசாக ஏற்றுக்க முடியல. இல்லை அவகிட்ட வந்து அவளும் ஒரு பெண் தானே, அவளிடமும் சில வந்து குணங்கள் இருக்குல்ல, ஒரு நல்ல விஷயம் இருக்குல்ல அப்படிங்கிறத நான் பார்க்கும்போது எனக்கும் ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சு, எனக்கு அதில் ஒரு அட்ராக்ஷன் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் கேம் ப்ளே பண்ணுறதை பற்றிலாம் பேசிட்டு இருந்தாங்க. இந்த டாஸ்கில் இப்படி பேசுனது தப்பு, வினோத் விஷயத்தில் இப்படி பேசுனது தப்பு, நீ இந்த பாயிண்ட் எடுத்துக்க தேவையில்ல, நீ வந்து வாலண்டியராக போயிட்டு வந்து எதுக்கு உள்ளே போய் இன்க்ளூட் பண்ணி பேசிட்டு இருக்க அப்படிங்கிற பல விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் இதுதான் மெயின் கோர் கண்டென்ட். அதாவது அரோராக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை துஷார் உள்ளே வந்துட்டா என்ன பண்ணுறதோ, இல்லை வேறு யாரோ உள்ளுக்குள்ளே வந்து என்ன வயல் கார்டு என்ட்ரியில் மறுபடியும் உள்ளுக்கு வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப க குறைவு. அப்படி வந்தாங்கன்னா நம்ம வந்து என்ன ஆயிடுவோம் அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஸோ இவன் கூட ரொம்ப க லிங்க் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. பார்வதி கூட அவன் ரொம்ப க்ளோஸாக இருக்கான். இப்போ நம்ம போய் வந்து நம்மளுடைய பழைய இடத்த வந்து மீட் எடுக்க முடியாது, அதனால் நம்ம அந்த ட்ராக்குள்ளே போகவே முடியாது, அதனால் ஒதுங்கி தான் வந்தாகணும் அப்படிங்கிற மனநிலையில் அரோரா வந்து எந்தெந்த ஆங்கிள்லாம் தன்னை வந்து விடுவிச்சுக்கிட்டு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற அந்த சர்க்கிள்குள்ளேயே இருந்துக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறாள். அந்த ஆங்கிள்லேயே வந்து பேசிகிட்டே இருக்கா. கமருதீன் வந்து அந்த ஆங்கிளில் பேசாமல் சுற்றி சுற்றி பேசிகிட்டு இருக்கான். பார்வதி கூட நல்லா பேசிகிட்டு இருக்கேன், பார்வதி கூட நல்லா பேசிகிட்டு இருக்கேன், நாங்கள் ஒரு பக்கம் பேசுறது, அப்புறம் இவங்ககிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்குது, மாற்றி மாற்றி வந்து டபுள் கேம் ஆடுறாப்புல. இந்த காத்துவாக்குல ரெண்டு காதல் படத்தில் வந்து இருக்கிற மாதிரி நயன்தாரா சமந்தாக்கு ரெண்டு பேருக்கு நடுவில் விஜய் சேதுபதி மாட்டின மாதிரி கம்பேரிசன் அப்படி பண்ணக்கூடாது. பட் ஆனால் சொல்கிறேன் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு, இதில் வந்து நம்மளும் இதை வச்சு ட்ராக் பண்ணி ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்படும் போது, இல்லை நீ என்ன வந்து இந்த ட்ராக்கில் வச்சு ஓட்ட முடியாது, நான் தனியாக தான் போயிட்டுருப்பேன், நீ என்ன ட்ராக் வேணால் ஓட்டிக்க, பார்வதியை வச்சு ஓட்டிக்க, ஏன்னா பார்வதி தான் உனக்கு வந்து ரொம்ப என்ன சொல்கிறது க்ளோஸாக இருக்கா, ரொம்ப உன் மேலே வந்து அக்கறையோட பேசிகிட்டு இருக்கா, ஸோ அதனால் அவகிட்ட போய் வந்து இந்த வேலையெல்லாம் வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காத அப்படிங்கிற மனநிலையில் அரோரா பேசுகிற மாதிரி தெரியுது. அதாவது நேற்று ரொம்ப ஒரு இந்த நேரத்தில் ரொம்ப டென்ஷன் ஆகி கத்திட்டு இருந்தாங்களே, அந்த இடத்துக்குள்ளே போக வேணாம், இவனை வந்து இந்த ஆங்கிள்லேயே பொறுமையாக ஹேண்டில் பண்ணியே காம் பண்ணி நம்மளோட கேமை கரெக்டாக ஆடிக்கலாம் அப்படிங்கிற மனநிலையில தான் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி தோணுது. ஆதிரிக்கிட்ட இருந்து கிடைச்ச இன்ஃபர்மேஷனை வச்சுக்கிட்டு என்னென்ன பண்ண முடியுமோ அதை வந்து அரோரா பண்ணுறாங்க. பட் ஆனால் சட்டிலாக பண்ணிட்டு இருக்கிறாங்க, ரொம்ப வெ வெளிப்படையாக அப்பட்டமாக பண்ணாமல் கொஞ்சம் சட்டிலாக பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தோணுது.
மற்றபடி பயங்கரமான ஒரு கான்வர்சேஷன் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்குலாம் பயங்கரமாக ஒன்றும் பண்ணலை. பட் ஆனால் ஒரு கேம் வந்து சேஞ்ச் ஓவர் வருது. கமருதீன் வந்து கண்டிப்பாக பார்வதிட்ட மட்டும் முழுசாக மாட்டிட்டு முழிக்க போகிறாரு. அரோரா அங்கேருந்து தப்பிச்சு தான் அடுத்த சர்க்கிள்குள்ளே போயிட்டு என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணுவாங்க. எப்படின்னா கமருதீன், அரோரா அண்டு வினோத் மூணு பேருமே இருக்கிற அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்குல்ல, அந்த சர்க்கிள்குள்ளே இருந்துக்கிட்டு ஒரு மீடியேட்டர் மாதிரி இருந்துக்கிட்டு வந்து வேலை பார்க்கலாம் அப்படிங்கிறது அரோராவுடைய தாட் ப்ராசஸாக இருக்குது. காலையில் பேசின விஷயத்தை பார்க்கும்போது அவங்களுடைய அந்த பல்ஸ் பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறது எழுதுங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத பார்த்துட்டு டீட்டெயிலாக உட்காந்து பேசுவோம்.